போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. பாகம் வெண்ணுருவானாய் போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணாரமுதக் கடலே போற்றி. தென்தில்லை மன்றினில் ஆடி போற்றி. இன்றனக்காரமுதமானாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் பன்னார் மொழியம்மையுடன் அமர்திருநனாவுடையார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வைத்தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. தில்லைவாழந்தனரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி. ஒள்ளையவர் புராணகதை உலகறிய விரித்துரைத்த செல்வமளி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி. ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி. நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள் நந்தி நற்றாள் போற்றி. நீராண்ட களந்தை நகர் மறைஞான சம்பந்த நிழல்தாள் போற்றி. சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். திருநாவுக்கரசு வளரு திருத்தொண்டின் நெறிவாழ வருஞான தவமுனிவர் வாகீசர் வாய்மைதிகள் பெருநாமச்சீர் பரவலுறுகின்றேன் பேருலகில் ஒரு நாவுக்கு உரை செய்ய ஒண்ணாமை உணராதேன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். எல்லாம் அல்ல ஈர்த்தனை ஆண்ட எந்தை பிரான் அருள் தரும் பன்னார் மொழி அம்மையுடன் அமர் திருநாவுடை பெருமானது திருவடித்தாமரைகளை மனமொழி மெய்களாலே வணங்கி அடியேனை இந்த செந்நெறிலே ஆற்றுப்படுத்திய ஞானாசிரிய பெருமக்களுடைய திருவடித்தாமரைகளை மனமொழி மெய்களாலே வணங்கி இந்த சைவ சித்தாந்த ஞான சாத்திரத்தை தொடர்ந்து செவிமடுத்து கொண்டிருக்கின்ற அத்துணை அடியார் பெருமக்களுடைய திருவடித்தாமரைகளையும் மனமொழி மெய்களாலே வணங்கி மகிழ்கின்றேன். திருவருளும் குருவருளும் கூட்ட நம்முடைய அருணந்தி சிவம் அருளி செய்த சிவஞான சித்தியார் ஆகிய இந்த ஞான பணுவலிலே நாம் கடந்த வகுப்பில் இரண்டாவது நூற்பா இரண்டாவது மன்னிக்கணும் மூன்றாவது அதிகரணம் மூன்றாவது அதிகரணம் மூன்றாம் அதிகரணம் தானே. நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது பாடலிலிருந்து நமக்கு மூன்றாவது அதிகரணம். சிவஞான போதத்தில் அவையேயாய் தானேயாய் அவையே தானேயாய் ஆணையின் இருவினையின் போக்குவரவு புரிய ஆணையின் நீக்கமின்றி நிற்குமன்றே என்று மூலபாடம் பேசுகிறது. அதை நமக்கு இங்கே உலகலாமாகி வேறாய் உடனுமாய் ஒளியாய் ஓங்கி அழகிலா உயிர்கள் கண்மத்து ஆணையின் அமர்ந்து செல்ல தலைவனாய் அவற்றின் தன்மை தனக்கு எய்தலின்றி நிலவசீர் அமலனாகி நின்றனன் நீங்காது எங்கும் என்று இரண்டாவது நூற்பா. இது சிவஞானம் போலவே சிவஞான போதம் போலவே நாலு அதிகரணங்களை உடையது. உலகலாமாகி வேறாய் உடனுமாய் ஒளியாய் ஓங்கி என்பது முதல் அதிகரணம். அத்துவித இலக்கணம், ஆன்மாவுக்கும் பெருமானுக்கு இருக்கிற இயைபு, அவன் எப்படி உயிர்களோடு அத்துவிதமாக கலந்து நிற்கின்றான் என்பதை நமக்கு ரெண்டாவது நூற்பா முதல் அதிகரணத்தில் விரிவாக சொன்னார். ரெண்டாவது ஆணையின் இருவினையின். இப்ப பாசத்துக்கு பிரமாணம் சொல்ல புகுந்த ஆசிரியர் இதுல முதல்ல கண்மத்திற்கு பிரமாணம் சொல்லுகிறார். ரெண்டாவது அதிகரணத்துல கண்மத்திற்கு பிரமாணம் ஆணையின் இருவினையின். அங்க சொல்வது போல இங்க என்ன சொல்றாருங்க, ஓங்கு ஒளியாய் இருக்கிற பெருமான் அங்கே அளவிலா கண்மத்து ஆணையின் அமர்ந்து செல்ல, அளவிலா கண்மத்து ஆணையின் அமர்ந்து செல்ல என்கின்ற இந்த பகுதியை தொண்ணூற்றி ஐந்தாவது பாடலிலே தொடங்கி நூற்றி நாற்பது வரைக்கும் எதற்கு இலக்கணம் சொல்றாரு? கண்மத்திற்கு இலக்கணம் சொல்லுகிறார். கண்மத்திற்கு இலக்கணம் சொல்லுகிறார். அதனைத் தொடர்ந்து மூன்றாம் அதிகரணம் தலைவனாய் இவற்றின் தன்மை தனக்கு எய்தலின்றி என்பதை மூன்றாவது அதிகரணமாக வைத்து நூற்றி நாற்பத்தி ஒன்றிலே இருந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் மாயைக்கு பிரமாணம் காட்டுகிறார். மாயைக்கு பிரமாணம் காட்டுகிறார். இதுல மாயையோடும் பெருமான் எப்படி இருக்கிறான்? அத்துவிதமா இருக்கிறான். கண்மத்தோடு அத்துவிதமாக இருந்து கண்மத்தை உயிர்களுக்கு அவன் ஊட்டுகிறான். மாயையோடு அத்துவிதமாக இருந்து உயிர்களுக்கான தனு கரண புவன போகங்களை விளைப்பு விளைவிப்பதற்காக அவன் மாயையோடு எப்படி இருக்கிறான்? அத்துவிதமாக இருக்கிறான் என்பதை இந்த மூன்றாம் கூற்றிலே நாம் பார்த்தோம். அதில் கடந்த வகுப்புல நூற்றி நாற்பத்தி ஒன்பதா நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது வரைக்கும் பார்த்தாச்சு. இதில் நமக்கு நூற்றி நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு இதெல்லாம் என்ன செய்கிறாருங்க? நூற்றி நாற்பத்தி மூணு மாயைக்கு இலக்கணம் சொல்கிறார். நித்தமாய் அருவாய் ஏக நிலைமையதாய் உலகத்திற்கோர் வித்துமாய் அசித்தாய் எங்கும் வியாபியாய் விமலனுக்கோர் சக்தியாய் புவனபோக தனுகரணமும் உயிர்க்காய் வைத்ததோர் மலமாய் மாயை மயக்கமும் செய்யும். மயக்கமும் அப்படின்னு என்னது? அது ஒளிப்பொருள். பக்குவ வருகாலம் வரைக்கும் அது மயக்கத்தை செய்து கொண்டு இருக்கும். பக்குவம் அந்த காலத்து அது என்ன செய்யும்? உயிருக்கு துணை செய்து நிற்கும் என்பதை அங்கே காட்டுறார். அது நூற்றி நாற்பத்தி மூணில் பார்த்தோம். அதன் பிறகு நூற்றி நாற்பத்தி நாலு சுத்த மாயா புவனங்களை சொல்றார். சுத்த மாயா புவனங்கள்லாம் ஏற்கனவே ஒன்றாவது நூற்பாவிலேயே விளக்கியாச்சு. அதனால் அசுத்த மாயா புவனத்தை நூற்றி நாற்பத்தி நாலு காலம் தோன்றும், நீதி தோன்றும், அடுத்தது கலை தோன்றும், வித்தை தோன்றும், அராகம் தோன்றும் என்று அதை விரிவாக காட்டி நூற்றி நாற்பத்தி ஒம்பது நூற்றம்பது வரைக்கும் நாம் பார்த்துட்டோம். இன்னைக்கு நூற்றி நா ஐம்பத்தி ஒன்றிலிருந்து இன்றைய சிந்தனையை துவங்குகிறோம். இது ரொம்ப விரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், உண்மை விளக்கத்தில் எப்படி இருக்கிறதோ அதே போல தான் இந்த பாடல்கள் இடம்பெற்றிருக்கிறது, அதே போல தான் இடம்பெற்றிருக்கிறது. எனவே இதை ரொம்ப விரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு பதினோரு பாடல்களை நாம் கொஞ்சம் விரைவாக சிந்திக்கலாம். ஏன்னா தெரிந்த செய்தி, தெரிந்ததை மீண்டும் மீண்டும் விரித்து கொண்டு இருந்தால் அது காலத்தை நமக்கு பெரிதளவில் பயன் தராது. சரி பாருங்க. நற்செவி துவக்கு கண் நா நாசி ஐந்திணையும் நல்லோர் புத்தி இந்திரியம் என்றே புகன்றனர். இவை தமக்கு சத்த நற்பரிச ரூப ரசகந்தங்கள் ஐந்தும் வைத்தன விடயமாக அடைவின் மருவும் என்றே மருவும் என்றே வைத்தனர் என்று சொல்லுவார். நல்லோர் பொழிப்புரை பாருங்க, பதவுரை மன்னிக்கணும், பதவுரை. நல்லோர் அறிவின் மிக்கோர், அறிவின் மிக்கோர். அந்த அறிவின் மிக்கோர் இவ்விரு இந்திரியங்களுள், இவ்விரு இந்திரியங்களுள் எந்த ரெண்டு இந்திரியம்? ஞானேந்திரியம், கண்மேந்திரியம். இந்த ரெண்டுல இங்க எதை சொல்றாரு? ஞானேந்திரியங்களை சொல்லுகிறார். நற்செவி துவக்கு கண் நா நாசி ஐந்திணையும் நன்மையாகிய சோத்திரமும் துவக்கு சச்சு சிகுவை அக்கிரகணமும் ஆகிய ஐந்திணையும். அது அது தமிழில் சொல்லியிருந்தா வடமொழியில் எழுதுவாங்க, வடமொழியில் சொல்லியிருந்தா தமிழில் எழுதுவாங்க. காரணம் ரெண்டையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அப்ப ஞானேந்திரியம் எது? செவி, கண், தோல், நா, மூக்கு வரிசையா சொல்லணும்னா வரிசையா அப்படிதான் சொல்லணும். கீழே இருந்தும் சொல்லலாம், மேலே இருந்தும் சொல்லலாம். என்னது? செவி, அடுத்தது தோல், கண், நாக்கு, மூக்கு. கீழே இருந்து சொன்னீங்கன்னா நாக்கு, மூக்கு, கண்ணு, தோல், செவி வரிசையா. ஏன்னா ஆகாயம், காற்று, அக்னி, நீர், நிலம், இந்த அஞ்சையும் வரிசையா சொல்வது அதற்குரிய இந்திரியங்கள். அதற்குரிய இந்திரியங்களை வரிசையா சொல்லணும். பாடங்கள்ல அங்கங்க சில இடங்கள்ல கொஞ்சம் மாற்றி எழுதியிருப்பாங்க. சரிங்களா? நம்ம சொல்லும் போதே எப்படி என்ன செய்ய எப்படி சொல்லுவோம்? ஞானேந்திரியம் சொன்னா செவி, கண், நாக்கு, மூக்குன்னு சொல்லுவோம். தோல், அது மாற்றி அந்த ஆர்டர் மாறி இருக்கும். ஆனால் சொல்லும் போது வரிசையாக நம்ம சொல்லி பழகணும். அப்படி சொன்னீங்கன்னா சரியா வந்துடும். சரியா? எனவே இந்த ஐந்தும் இந்த ஐந்தும் புத்தி இந்திரியம் என்றே புகன்றனர். புத்தி என்பதற்கு ஞானம்னு பொருள். ஞானேந்திரியம் என்பது இங்க என்னன்னு சொல்றாரு? புத்தி இந்திரியம். புத்தினா உடனே நம்ம மனம், செவி அப்படின்னு புத்தின்னு நினைச்ச கூடாது. இங்க புத்தி என்பது ஞானேந்திரியம். புத்தி இந்திரியம் என்பதற்கு ஞானேந்திரியம் என்றே மொழிந்தனர். இவை தமக்கு விடயமாக, இவற்றிற்கு விடயமாக அடைவில், அடைவில் என்னது? முறைய வரிசையா. வரிசை என்னது? சப்த, பரிச, ரூப, ரச, கந்தம். சப்தம் இது செவிக்கு சப்தம், தோலுக்கு பரிசம், கண்ணுக்கு ரூபம், அடுத்தது நாக்குக்கு ரதம், மூக்குக்கு வாசம், கந்தம், கந்தம். சரிங்களா? இந்த ஐந்தும் அதற்கான நுகர்பொருள் விடயம். எதற்கு? ஞானேந்திரியங்களுக்கு விடயம் இந்த ஐந்தும். சத்தமும் நன்மையாகிய பரிசமும் உருவமும் ரசமும் கந்தமுமாகிய பூத குணம் ஐந்தும். பூதகுணம் ஐந்தும். இப்போ பூதம் வேறு, பூதகுணம் வேறு. இந்த பேரை சொன்னா நமக்கு ஞாபகத்து வருவது எது? தன்மாத்திரைகள். தன்மாத்திரைகள் தான் நம்ம நினைப்போம், ஆனா தன்மாத்திரை அல்ல. சரிங்களா? ஞானேந்திரியங்களினுடைய நுகர்பொருள் எது? அந்த ஆகாயம் முதலாகிய ஐந்திற்றினுடைய என்னது? அதனால் ஆன்மா நுகரக்கூடிய விடயம், நுகரக்கூடிய விடயம். தன்மாத்திரை வேற, விடயம் வேற. ஆனா ரெண்டுக்கும் ஒரே பொருள் தான் இருக்கும். பல இடங்கள்ல தன்மாத்திரையை விடயமாக உபச்சாரமா சொல்லுவாங்க. அங்கெல்லாம் சொல்லும் போது நீங்க அதை அப்படி எடுத்துக்கூடாது. ஏன்னா முப்பத்தி ஆறு தத்துவங்களும் ஆன்மாவுக்கு நேரா வராது, நேரா வரவே வராது. அப்ப இந்த விடயம் எது? இந்த இது என்னது? இது எதுல கொண்டு போய் சேர்த்தணும்? இந்த அஞ்சையும் முப்பத்தி ஆறுல இது வராது. இந்த அஞ்சு எதுல கொண்டு போய் சேர்த்தணும்? தாத்வீகம். அறுபது தாத்வீகத்துல இந்த அஞ்சு வரும். அறுபது தாத்வீகத்துல வரும். சரி, எனவே இந்த பூதகுணம் ஐந்தும் மருவும் என்றே வைத்தனர், பொருந்தும் என்றே வைத்தனர். சரிங்களா? ஏற்கனவே சொல்லியாச்சு. இப்போ எது வரைக்கும் வந்தாச்சு? மண், மண்ணுக்குரிய விடயம், மண்ணுக்குரிய விடயம். அடுத்தது பாருங்க ஐம்பத்தி ரெண்டு. இதெல்லாம் டைம் ஒன்றும் வீண் பண்ண வேண்டாம், தெரிஞ்ச செய்தி தான். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. வாக்கொடு பாதம் பாணி பாயுவோடு உபத்தம் ஐந்தும் நீக்கினர் முன்னே கண்ம இந்திரியங்கள் என்றே நினைந்தே ஆக்கிய வசன கமன தான விசர்க்க.